Hi friends, today எபிசோடில் ராகவையும் அபியும் கோர்ட்டில் காட்டுறாங்க. ஜட்ஜு வந்து அபியை கேட்குறாங்க, எதனால் உங்களுக்கு டிவோர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. அபி வந்து சொல்கிறாங்க, எனக்கும் அவங்களுக்கும் பிடிக்காம தான் இந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டோம், நாங்களே ஒரு வருஷம்க்கு அப்புறம் பிரியறதா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜட்ஜு வந்து ராகவ் கேட்குறாங்க. ராகவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஜட்ஜு வந்து அபியை கேட்குறாங்க, ராகவ் கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகவ வந்து கேட்குறாங்க. ராகவ் வந்து அபிக்கு வந்து ராகவ் கிட்ட என்னெல்லாம் விஷயம் பிடிக்காதுன்றதோ அதெல்லாம் சொல்கிறாரு. ஜட்ஜு வந்து உங்களுக்கு நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் டிவோர்ஸ் கொடுக்குறதே நல்லது, திரும்பவும் எங்களுக்கு இந்த முடிவு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜட்ஜ் வந்து இல்லை உங்களுக்கு கவுன்சிலிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அபி வந்து ரூமில் இருக்காங்க. ராகவ் அந்த பிளேஸ்க்கு வராங்க. எதுக்கு ஜட்ஜு முன்னாடி அவ்வளோ சைலண்டாக இருந்தீங்க, உங்களுக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்டிருந்தா டிவோர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகவ் வந்து என் மனசு முழுக்க நீ தான் இருக்க அபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. பட் சொல்லாமல் அப்படியே நின்றாரு. எனக்கு ஜட்ஜு கேட்கும் போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அபி வந்து அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. லாவண்யாவையும் ராகவையும் காட்டுறாங்க. ராகவ் வந்து அபி நினச்சி ஃபீல் பண்றாரு. லாவண்யா வந்து நினைக்கிறாங்க, மது அந்த சந்தோஷத்துல இருப்பான்னு பார்த்தா இவன் என்ன அபி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்க்கு அபி வராங்க. வீட்டை விட்டு போறேன், ஆஃபீஸை வந்து ஷிஃப்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் அபி என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்றாரு. இதெல்லாம் நடக்க போறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அங்க வந்து கிளம்புறாங்க. லாவண்யா வந்து சொல்றாங்க, நீ ஃபர்ஸ்ட் இந்த ராகவமே இருக்கிறதா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போறாங்க. Thank you.